ஆயுள் முழுவதும் எவ்வித குறையுமின்றி வாழ்வதற்கு ஓத வேண்டிய பஞ்சாக்கர திருப்பதிகம். மூன்றாம் திருமுறை திருஞானசம்பந்த பெருமாள் அருளியது. துஞ்சலும் துஞ்சலி லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம ற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச வுதைத்தன அஞ்செ ழுத்துமே. மந்திரம் நான்மறை யாகி வானவர் சிந்தையுள் நின்றவர் தம்மை யாள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செ ழுத்துமே. அந்தியுள் மந்திரம் அஞ்செ ழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒண்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழிதிறந் தேத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செ ழுத்துமே. இடரான கெடுப்பன அஞ்செ ழுத்துமே. நல்லவர் தீயரெ னாது நச்சினர் செல்லல் கெடச்சிவ முத்தி காட்டுவ கொல்லன மன்தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செ ழுத்துமே. அல்லல் கெடுப்பன அஞ்செ ழுத்துமே. கொங்கலர் வன்மதன் வாளி ஐந்தகத் தங்குள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கர வின்படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செ ழுத்துமே. அங்கையில் ஐவிரல் அஞ்செ ழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினையடர்த் தெய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செ ழுத்துமே. அம்மையினும் துணை அஞ்செ ழுத்துமே.
வீடு பிறப்பை யறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னு மானடம் ஆடியுகப்பன அஞ்செழுத்துமே. ஆடியுகப்பன அஞ்செழுத்துமே. வண்டம ரோதி மடந்தை பேணின பண்டை இராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வணன் நான்முகன் காணுதற் கொணா சீரடி சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வணம் பேசிப் பிதற்றும் பித்தர்கட் கார்வணம் ஆவன அஞ்செழுத்துமே. ஆர்வணம் ஆவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமண்கழு கையர் பொய்கொளா சித்தத் தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணிவார் வினைப்பகைக்கு அத்திர மாவன அஞ்செழுத்துமே. அத்திர மாவன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞானசம்பந்தன் நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை யிரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே. உற்றன வல்லவர் உம்பராவரே.
திருப்பதிகக் குறிப்பு: திருஞானசம்பந்தருக்குத் தக்க பருவத்தில் உபநயனம் செய்யும் கருத்தினைக் கொண்டார் உலகியல் தந்தையாராகிய சிவபாத இருதயர். சிவஞானம் உணரப் பெற்றுப் பிறப்பினை எய்தாப் பெருமையுடைய ஆளுடைய பிள்ளையாருக்குச் சீகாழிப் பதியில் செய்யப்பெறும் உபநயனச் சடங்கில் மறை நான்கும் தந்தோம் என வேதியர் மொழிந்தனர். அவர்களுக்கு அஞ்செழுத்து மந்திரம் ஓதிய செம்மையானது திருப்பதிகம் ஆயிற்று. இதனைச் சேக்கிழார் சுவாமிகள் மந்திரங்கள் ஆன எல்லாம் அருளிச் செய்து மற்றவற்றின் வைதீக நூற் சடங்கில் வந்த சிந்தை மயக்குறும் ஐயம் தெளிய எல்லாம் செழுமறையோர்க்கு அருளி அவர் தெருளும் ஆற்றால் முந்தைமுதல் மந்திரங்கள் எல்லாம் தோன்றும் முதலாகும் முதல்வனார் எழுத்து அஞ்சு என்பார். அந்தியினுள் மந்திரம் அஞ்செழுத்துமே என்று அஞ்செழுத்தின் திருப்பதிகம் அருளிச் செய்தார் என்று திருஞானசம்பந்தர் புராணத்தில் அருளிச் செய்யலானார்.